என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பாவத்தை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறார், உங்களில் ஒருவன் ஒரு ஸ்திரீயை இச்சையோடு நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க அவளோடு விபச்சாரம் செய்தாய்விட்டது என்று சொல்லுகிறார். உன் சகோதரனை நீ காரணமில்லாமல் கோபித்துக் கொண்டால், பகைத்தால் நீ மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். You are a murderer அப்படி சொல்றார். இனி சொல்கிறார், நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்ய தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் நாம் பாவம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. ஒருவேளை நம்ம நடந்து போகும்போது ஒரு கை இல்லாத ஆள், கால் இல்லாத ஆள், அம்மா தாயே அப்படின்னு கூப்பிடும்போது, அண்ணா அக்கான்னு கூப்பிடும்போது நம்ம நின்று அவங்களுக்கு உதவி செய்வதற்கு நம்மள்ட்ட 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுக்க முடியும். ஆனா கொடுக்காதபடிக்கு நாம போனோமானாலே வேதம் சொல்லுகிறது, நீ பாவம் செய்கிறாய். நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கிறது, ஆனால் நீ நன்மை செய்ய மாட்டாய் என்கிறாய். உன்னாலே முடியும், ஆனால் நீ இதை செய்யவில்லை, பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பாவம் செய்யாத மனிதன் நம்ம நிறைய வேளையில் என்ன நினைக்கிறோம்னா, அவனை மாதிரி நான் குடிக்கிறது இல்லை, அவனை மாதிரி நான் விபச்சாரம் பண்றதில்ல, அவனை மாதிரி நான் லஞ்சம் வாங்குறது இல்லை, அவனை மாதிரி நான் வந்து யாரையும் ஏமாத்தல, நான் அவங்கள மாதிரி வந்து போய் சினிமா பார்க்கறது இல்லை, இப்படி பல விஷயங்களை நம்ம சொல்லி நம்ம வந்து நம்ம நீதிமான்கள், நாம் பரிசுத்தவான்கள், நாம நல்லவர்கள் என்று சொல்லி நம்ம எண்ணிக்கொள்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, ஒரு பாவம் செய்யாத நீதிமான் பூமியில இல்லை, பாவம் செய்யாத மனிதன் ஒருவனும் இல்லை. இப்படி வேதம் அடுக்கிக் கொண்டே போகுது. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். நான் நினைக்கிறேன் ரோமர் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனத்தில் வாசிங்க.
அல்ல. அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை.
அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப் போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
புரியுதா உங்களுக்கு? ஒருவனாகிலும் இல்லை. பைபிள் சொன்னா that is 100% correct. ஒருவனாகிலும் இல்லை, ஏகமாய் பாவம் செய்து கெட்டு போனார்கள். பாவம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நினைக்கிறோம், சரி நான் இச்சையோட தாங்க பார்த்தேன், ஆனா அவன் விபச்சாரமே பண்ணிட்டானே, அவன் தான் பாவி. அப்படிலாம் ஆண்டவருக்கு முன்னாடி ஸ்கேல் எல்லாம் கிடையாது. பாவம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படின்னா, அது ஒரு விஷத்துக்கு சமமானது. ஒரு விஷத்தை வந்து ஒருத்தன் ஒரு பாட்டில் ஃபுல்லா குடிச்சிட்டான் அப்படின்னாலும் அவன் செத்து போயிடுவான். அந்த விஷம் கொடிய சயனைடு மாதிரிப்பட்ட விஷத்தை சும்மா நாக்கில் நம்ம தொட்டாலே போதும், நம்ம வந்து செத்து போயிடுவோம். விஷம் அவ்வளவு கொடிதானது. விஷம் வந்து பெருசா இருந்தாதான் அது விஷம், அது சின்னதானா விஷம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு கப்பு பாலில் அதிகமாக விஷம் இருந்து ஒரு 50% விஷம் இருந்தால் தான் விஷம் அப்படி கிடையாது. ஒரு சொட்டு விஷத்தை நீங்க கலந்தாலே அது விஷம்தான். அதனால பாவம் என்று சொல்லும்போது நான் மட்டும் பாவம், நான் பாவமே செய்யலைங்க, நான் ரொம்ப பரிசுத்தவான்ங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உங்களை நீங்களே வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறீர்கள் என்று சொல்லி 1 யோவான்ல நம்ம வாசிக்கிறோம். என்ன சொல்றா? நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாம என்ன செய்கிறோம்? இருக்கிறோம், வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம். சத்தியம் நமக்குள்ள என்ன செய்யாது? இராது. சத்தியமே நமக்குள்ள வாசம் பண்ண முடியாது. நான் பாவின்னு ஒரு மனுஷன் ஒத்துக்கொள்ளாத வரைக்கும் அவனுக்குள்ள சத்தியம் வந்து வாசம் பண்ணவே முடியாது. ஏன் என்று சொன்னால் நாம் பாவம் செய்து பாவமானவர்கள் அல்ல. நம்ம பாவம் செய்து பாவமானவர்கள் அல்ல. நம்ம பிறக்கும் போதே பாவியாக பிறந்தவர்கள். வாசியுங்கள், ரோமர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிங்க.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல, ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
ஆ ம் ம் ஆ நம்ம வந்து இன்னைக்கு பாவம் செய்கிறோம், நம்ம கீழ்ப்படியாம போறோம், தப்பு பண்றோம் அப்படின்னா we are not responsible. நம்ம அதுக்கு காரணக்கர்த்தாவே கிடையாது. எல்லாம் நம்முடைய முந்தின ஆதாம், நம்முடைய முற்பிதாவா இருக்கிற ஆதாம், ஏவாள், இவங்க ரெண்டு பேரும், ஏவாள் முதல்ல கீழ்ப்படியாமையினால பாவம் செய்தாள். ஏவாள் போயிட்டாளேன்னு சொன்னோன்னா ஆதாமும் கூட சேர்ந்து போயிட்டான். கூட சேர்ந்து அவனும் பாவம் செய்தான். ஒருவனுடைய கீழ்ப்படியதனாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல எல்லாருமே. So the human become sinner.